சாமி கும்பிடுறதுக்கு அது போதா இருக்கும். சாமி கும்பிட்டவங்க அந்த இடத்துல நிக்க வேணாம், கொஞ்சம் சீக்கிரம் அப்படியே வந்துட்டே வாங்க. நடந்து வந்துட்டே இருந்தாலும் அடுத்தவங்க சாமி கும்பிட முடியும். வாங்க. ஹலோ, சாமி கும்பிட்டா கொஞ்சம் வாங்க வாங்க.
திரும்பவும் உள்ளார விடுவாங்க. கொஞ்சம் எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.
இந்த வேல்மாறல் பூஜைக்கு வந்திருக்கும் அனைவரையும் எங்களது கன்னிகா பரமேஸ்வரி தேவஸ்தானம் மற்றும் கன்னிகா சேவா சபா சார்பாக வருக வருக வருகவென அழைக்கிறோம். எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் பேனிக் ஆகாமல் அனைவரும், கூட்டம் அதிகமாக இருப்பதால் ஆயிரத்தி ஐநூறு பேர் சுமார் பூஜையில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள், பாராயணம் செய்ய இருக்கிறார்கள். அனைவரும் நிதானமாக அனைத்து பூஜைகளிலும் கலந்து கொள்ளுமாறு ஏற்பாடு செய்திருக்கிறோம். அனைவரும் ஒத்துழைப்பு தந்து எங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்களும் இந்த வழியினை பின்பற்ற வேண்டும். இந்த புல்தரை ஏரியாவிற்குள் யாரும் செருப்பு அணிந்து வர வேண்டாம். செருப்பு காம்பவுண்டை சுற்றி ஓரமாக விடவும்.
சாமி கொஞ்சம் கொஞ்சம் தள்ளுங்க.
எல்லாம் கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் மழை பெய்யுது. ஆரம்பிக்கிற டைமில் மழை வந்து இது காற்றோட வருது வேறு மழை. உள்ளேயே இடமே இல்லை, அந்த அளவுக்கு உள்ளே வந்துட்டாங்க. இன்னும் இங்கே வந்து எல்லாம் வாங்குறாங்க. அங்கே முடிச்சுட்டு இங்கே வந்து அள்ளி சாப்பிட்றாங்க. இதில் வேற வந்து வந்து சாப்பாடு விடாத மழை அடாத பெய்யுது. எப்படி தான் பூஜை நடக்கும்? நடக்க முடியாதவங்க, வயசானவங்க எல்லாரும் பாவம் கஷ்டப்பட்டு
டிஜிட்டல் டோக்கன் வாங்குற இடத்துல கொஞ்சம் கூட்டமா இருக்கு, கொஞ்சம் பொறுமையா இருங்க. நாங்க செக் வெளியூர்காரங்களுக்கெல்லாம் போன்ல கொடுத்துருக்கிறதுனால கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அவசரம் வேண்டாம். யாரும் இடம் போட்டு வைக்க வேண்டாம், தயவு பண்ணி யாரும் இடம் போட்டு வைக்க வேண்டாம்.
దండగా లీవ్ వేసి నేను ఏం పుణ్యం నాకు ఆ టోకెన్ తీసిన కలిగినా నేను లీవ్ వేసి పని పోతారు కాసు వచ్చింది ஒரு வாரம் పని పోలే కలిసిన. கூட்டம் பாருங்க, வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்போ எல்லாம் உள்ளே போகிறதுக்கு இவ்வளோ கியூ. உள்ளே பாருங்க, இடம் இன்னும் எவ்வளோ இருக்குது, கேப் இருக்குது, அவ்வளோ இடத்துலையும் கேப் இருக்குது, இடம் ஃபுல்லாக இருக்குது. எல்லாம் கவர் ஆகிட்டாங்க, எல்லாம் உட்காந்துருக்காங்க.
அந்த வாரம் போய்
சாமி
ஓ, அப்படி சுற்றி வரணுமா?
மழை வருது, மழை வரக்கூடாதுன்னு சாமி வேண்டுனாங்க, இருந்தாலும் மழை வருது.
இவாளுக்கு என்ன மழை பெஞ்சா?
நான் வெளியில் போய் பஸ்ஸு பிடிக்கணும். மழை வெளியே பாருங்க, மழை வருது, மழை வருது, தூறல் மழை நிறைய வருது. அதனால எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. தக்காளி சாப்பாடு இங்கே வந்து அதுதான் இப்போ அந்த மழைக்கெல்லாம் தக்காளி சாப்பாடு தான் சாப்பிட போகிறாங்க. எல்லாரும் உள்ளே வந்துட்டாங்க. என்ன பண்ணுறது, மழை வருது. இங்கே ஆல்ரெடி சாப்பாடு மழை வருது.
மழை ஏரியா அங்கே மழை வரும், எல்லாம் உள்ளே வந்துட்டாங்க. கனமழை இல்லை, ஆனாலும் எல்லாம் எழுந்து வந்துட்டாங்க. கரையர் ஆகி போச்சா, வேறு வழியே இல்லை. இந்த மண்டபத்தில் மேலே இருக்கிறவங்க, மேடையில் இருக்கிறவங்க தான் அங்கேயே இருக்காங்க. மீதி எல்லாம் எழுந்து வந்துட்டாங்க. மழை கனமாக வருமா என்னங்கிறது ஒன்றும் தெரியல. ஓடி வர்றாங்க. முருகரோட அருள் கிடைக்காதான்னு கொட்டும் மழையிலையும் ஓட்டோட்டமாக ஓடியாராங்க, நனைஞ்சிக்கிட்டு பாருங்க, நனைஞ்சிக்கிட்டு அரங்கமே நிறைந்து விட்டது.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோ, வீரவேல் முருகனுக்கு அரோ, ஞானவேல் முருகனுக்கு அரோ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. தெளிவு குருவின் திருமேனி காண்கள், தெளிவு குருவின் திருநாமம் செப்பள், தெளிவு உரிய நேரம் இல்லை என்பதை தாய்மார்கள் அன்போடு நினைவில் கொள்ள வேண்டுமாய் அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு இந்த விழாவை, சீர்மிகு விழாவை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய விழா குழுவினருக்கும் இந்த விழாவிற்கு கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய, வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய, இனி வருகை தர இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் எளியனுடைய அன்பான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
இந்த டோக்கன் எங்கே காட்டணும்? வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் வேல். வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.
வேல் முருகனுக்கு அருள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நாம பாராயணம் செய்ய இருக்கக்கூடிய நூல் வேல்மாறல். இந்த வேல்மாறல் என்ற இந்த ஞானப்பணுவலை அருளி செய்தவர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள். அவர் தனியா எழுதிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாமெல்லாம் பாடல்கள் எழுதுவது மாதிரி அவர் எழுதல. முருகப்பெருமானுடைய பேரருள் பெற்றவர் திரு அண்ணாமலையில் அருணகிரிநாத பெருமான். முருகப்பெருமான் தன்னுடைய வெற்றி வேலாயுதத்தினாலே அருணகிரிநாதருடைய திருநாவிலே ஓங்காரத்தை எழுதிய அருள் வரலாறு எல்லாம் அறிந்தது. அப்படி அருள் பெற்ற அருணகிரிநாதர் திருப்புகழை அருளி செய்தவர். அவர் நிறைய பணுவல்களை அருளியிருக்கிறார் முருகப்பெருமான் மீது. அதில் ஒன்று வேல் வகுப்பு என்று சொல்லக்கூடிய பணுவல். அது பதினாறு திருப்பாடல்களை கொண்ட ஞான பணுவல். இதை ஓதி உணர்ந்த வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் இதை நமக்கெல்லாம் ஆழமாக சொல்ல வேண்டும் என்று அந்த பதினாறு பாடல்களை ஒவ்வொரு பாடலும் நான்கு முறை வருமாறு அமைத்து பதினாறு பெருக்கள் நாலு அறுபத்தி நான்கு பாடல்களை அருளியிருக்கிறார். வேல் வகுப்பில் அருணகிரிநாதர் அருளிய பாடல்களை ஒவ்வொரு பாடலையும் நான்கு முறை அருளி இருக்கக்கூடிய பகுதிதான் வேல்மாறல். அதனால அந்த பதினாறு மாறி மாறி வருவதனால் இந்த நூலுக்கு என்ன பேருங்க? வேல்மாறல் என்று பெயர். அதை நாம் உணர்ந்து கொள்ள
படுத்த தருக்கி மகிழ்வோனே, பருப்பதத்தை தொலைத்த சக்தி படைச்ச மரவேலே, பனிக்குலத்தை கவர்ப்பதத்து கழித்த மயிலோனே, செருப்புறத்து சினத்தை முற்ற பரப்புமிசையோனே, திணை புனத்து குரத்தியை கைப்பிடித்த பெருமாளே, விருப்பமுற்று துதித்தனை பற்றென கருவினியே, வெளிப்படப்பற்றிடப்படுத்த தருக்கி மகிழ்வோனே, திணை புனத்து குரத்தியை பிடித்த பெருமாளே. திணைக்குளத்து புறத்தியை பிடித்த பெருமாளுக்கு அரோகரா. முருகா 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 அரகரோகரா. வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா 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 அரகரோகரா. வேல் முருகா முருகா.
மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. தடக்கொற்ற வேல்மயிலே இடர் தீரத் தனிவிடில் நீ வரக்கிரிக்கு புறத்து நின்றோகையின் வட்டமிட்டு கடற்கு அப்புறத்தும் கதிர்க்கப்புறத்தும் கனக சக்கத்திடற்கப்புறத்தும் திசைக்கப்புறத்தும் திரிகுவையே. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வே இருக்காங்க, அவங்களுக்காக இது அந்த ஆன்டிஃபோனல் மாறி மாறி சொல்றது. திருத்தணியில் உதித்தருளும், திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும்.
முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் முருகா வேல் வேல்.